Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு குளு குளுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிங்க் ரெசிபி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து கிராம் அகரகர் எடுத்திருக்கேன். இதை வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே ஈஸியாகவே நம்மளுக்கு கிடைச்சிரும். இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஜெலட்டின் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே இந்த அகரகர் வந்து சூப்பராக நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இனிப்புக்கு வந்து சீனி சேர்த்துக்கலாம். ஜெல்லியில் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த ஜெல்லி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்து நல்லா கலந்துட்டு சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே நம்ம ஒரு பிளேட்க்கு மாற்றி செட் பண்ண வச்சிடலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அகரகர் ஏதாவது கரையாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேலேயே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜெல்லியில் செட் ஆகி இருக்கும்போது அங்கங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு நம்ம இதை ஆற வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. சீக்கிரமாகவே செட்டாக தொடங்கிடும். அதனால் நம்ம வடிகட்டிட்டு டக்குன்னு இதில் கலர் வந்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன கலர் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது செட்டாகி வரட்டும். இப்போ ஜல்லி செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் ஜவ்வரிசியை கடாயில் சேர்த்துட்டு நான் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வேக வைக்க போகிறேன். நீங்கள் என்ன ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ, நைலான் ஜவ்வரிசியா இல்லை மாவு ஜவ்வரிசியா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு கூட வேக வச்சுக்கலாம். நான் வந்து கடாயில் சேர்த்து அந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஃபுல் பாயில் கொடுத்துருங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு பாயில் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. கலர் சேஞ்ச் ஆனது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த டைமில் நம்ம ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. டக்குன்னு சூப்பராக நம்மளுக்கு ஜவ்வரிசி வந்து வெந்து வந்துடும். இப்போ ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. ஜவ்வரிசி வேகிற டைமில் நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ட்ரிங்க்கு நம்ம பால் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக தான் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் பாலில் செஞ்சு எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண் எல்லாத்துக்குமே தேங்காய் பால் ரொம்ப நல்லது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் கட்டாயமாக எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஒருவேளை பால் பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து இந்த ட்ரிங்க் வந்து சாப்பிட்லாம். இப்போது தேங்காய் பால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் இனிப்புக்கு வந்து நான் சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக Milk மேடு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் நான் வந்து சீனி தான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சீனி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜெல்லி செட் பண்ணி வச்சுட்டோம். ஜவ்வரிசி பாயில் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறமா தேங்காய் பால் அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சில்லுன்னு ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்மளுக்கு ஜவ்வரிசியுமே சூப்பராக நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இதில் கூலான தண்ணி ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா ஜவ்வரிசியை அதில் அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஜவ்வரிசியில் நார்மலாகவே வலுவழுப்பு தன்மை இருக்கும். சூட்டோடு நம்ம அப்படியே வச்சுருக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி சில் தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கும் போது ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நல்லா அழகாக முத்து முத்தாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குடிக்கிற ட்ரிங்கில் சேர்த்துக்கும் போது தனித்தனியாக அங்கங்கே வாயில் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா. இப்போ நம்ம எவ்வளோ நேரம் இதை வெளியில் வச்சாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஜெல்லி வந்து நம்மளுக்கு சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு. இப்போ ஜெல்லி எல்லாத்தையுமே நம்மளுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு பவுலில் நம்ம சில் பண்ணி எடுத்த தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பாயில் பண்ணி எடுத்தோம் இல்லையா ஜவ்வரிசி, இந்த டைமில் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன் டைம் கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜெல்லி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் இந்த டைமில் நம்ம சேர்த்துடலாம். ஜெல்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஜெல்லியோட இதை குடிச்சிட்டே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் உள்ளே போகிறதே தெரியாது இந்த ஜெல்லி, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கட்டாயமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த சம்மர் சீசனில் அவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சில்லுன்னு ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு இஃப்தாருக்கும் மறக்காமல் இந்த ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு ட்ரிங்க் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்கிற ஜெல்லி எல்லாத்தையுமே நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலில் செஞ்சுருக்கிறதுனால எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். தேங்காய் பால் வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சில பேருக்கு பால் பிடிக்காமல் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியான முறையில் ஒரு ட்ரிங்க் குடித்த மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான முறையில் செஞ்ச இந்த ஜவ்வரிசி ஜெல்லி ட்ரிங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லான சூப்பரான ஒரு ட்ரிங்க் நல்லா சில்லுன்னு செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இஃப்தார் ஸ்பெஷலான ட்ரிங்க்ஸ் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஹெல்த்தியான ட்ரிங்க் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.